நமக்கெல்லாம் ஆயிரம் கமெண்ட் வருங்க. ஆயிரத்தி இருநூறு வேலை பார்க்குறான், ஆயிரத்தி முந்நூறு வேலை பார்க்குறான், பாதியில் போகிறான், அப்படி இப்படின்னு நிறைய கமெண்ட் வரும். ஆனால் உண்மையிலே ஒரு கொத்தனாரோட வாழ்க்கையில் அந்த ஒரு கார்த்திக் ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லையா, அந்த ஒரு நாள் விவசாயியாக இருந்த வழி தெரியணும். அதே மாதிரி ஒரு நாள் கொத்தனாராக இருந்து பார்த்தா தான் இருந்து பார்த்தா தான் அந்த வலி உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ தான் வேலை பார்த்துட்டு இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிலாக இருக்கும், கருங்கல் வேலை பார்த்துட்டு இருக்கோம், அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இதையெல்லாம் பொறுத்து தாங்கி தான் நம்ம ஒவ்வொரு நாளையும் கடந்து போயிட்டுருக்கோம். இப்போவும் சொல்கிறேன், எல்லா வேலையிலையும் கஷ்டம் இருக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எங்கள் வேலை அதெல்லாம் ஒரு படிக்கு மேலே, அதுக்கும் மேலேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் கண்ட்ராக்கு கணக்கு கொடுக்கணும், வீட்டுக்காரங்களுக்கு கணக்கு கொடுக்கணும், வீட்டு பாடையும் கவனிக்கணும். எல்லா விஷயத்தையும் கவனித்து நாங்கள் ஒரு நாளை கழித்து கூட்டுறதுக்குள்ளே அம்மா அப்பான்னு ஆயிரும். ஏன்னா கருங்கல் வேலை செய்யும் போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும், கையில் காலில் படுமோன்னு பயம் இருக்கும். இப்படி பல விஷயங்களையும் தாண்டி தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ இனி விஷயத்துக்கு வருவோம். இப்போ வேலை பார்த்துட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ரூமு கட்டணும், சின்ன ஒரு ஒரு மோட்டார் வைக்க மாதிரி சின்ன ஒரு அறை கட்டணும். அதுக்காக வேலை பார்த்துட்ருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படி வெயில் அடிக்கும், வெயில் மாறவே மாறாது. காலையில் எட்டு மணிக்கு தொடங்குற வெயில் சாயங்காலம் அஞ்சு மணி வரை அந்த இடத்துல மரங்கள் எதுவும் கிடையாது, சுத்தமான ஃபுல் வெயிலாக தான் இருக்கும். அப்போ இந்த ஒரு இடத்த நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சி பார்க்கணும். இதோட வலி எப்படி இருக்குது, இதோட கஷ்டம் எப்படி இருக்குன்னு ஒவ்வொருத்தரும் உணர வேண்டும். கண்டிப்பாக நம்ம ஒதுங்கி நின்னாலும் மாறினாலும் எவ்வளோ நேரம் தான் மாற முடியும்? இப்போ மத்தியானம் சாப்பிட நேரம் மட்டும்தான், அதை தவிர்த்து தண்ணி குடிக்க நேரம் மட்டும்தான் உண்டு. மற்றபடி அப்படி ஒதுங்கி இருக்கணும்னு முடியாது. ஏன்னா இந்த வேலையை ஒரு உடன்படிக்கை எடுத்திருக்கோம், அவ்வளோ சீக்கிரம் செய்து முடிக்கணும். அது உடன்படிக்கை எடுத்ததும் ரேட் கம்மி தான். ஏன்னா அவ்வளவு ஒரு வேகமான உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ வேலை எல்லாமே டப்பு டப்புன்னு முடிக்கணும்னு உள்ள முறையில் தான் எல்லோரும் இருக்காங்க. அதனால் அந்த முறையில் நம்ம இந்த வேலை செய்யவங்களுக்கு அவ்வளவு க கஷ்டமான ஒரு சூ சூழ்நிலை தான் திரும்ப வந்துட்டுருக்கு. இதையெல்லாம் நான் போட்டால் அங்கே எங்கேயோ இங்கெங்கேயோ உள்ள கதைகளெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. சரி பண்ணால் பண்ணிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு தான் நம்மளோட கஷ்டத்தை சொல்லுவோம் நாலு பேர்கிட்ட. ஒரு ந நம்ம கஷ்டத்தை நாலு பேர்கிட்ட பகிரும்போது தானே அதற்கான விடையும் கிடைக்கும். ஒரு மன சந்தோஷம், நீங்கள் உழைக்கிறீங்கன்னு சொல்லும்போது அந்த ஒரு சந்தோஷம் இருக்குது, அது அளப்பரியது. அது சொல்லக்கு ஒரு பத்து பேர் இருந்தாலும் குற்றம் சொல்லக்கு அஞ்சு பேர் இருப்பாங்க. அதையும் பொறுத்து தான் நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்தாகணும். இந்த வேலையும் அப்படி தாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி கூட கிடையாது. தண்ணி வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப தூரமாக கீழேன்று தான் கொண்டு வரணும். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா அதோட ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வரும் அந்த தண்ணி கொண்டு வர இடம் மட்டுமே. அப்படி கஷ்டமான இடத்துல நம்ம இன்றைக்கி வேலை பார்த்துட்ருக்கோம். அதுவும் அந்த கருங்கல் லோடு ஒன்றுமே இறக்கல பாருங்க.
எல்லாமே அந்த இடத்துல நுள்ளி பொறுக்கின மாதிரி உள்ள கல் தான் வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க அப்படி போதும்னு சொன்னாங்க. ஒரு மோட்டார் ரூம் கிட்ட ஒரு லோடு கல் இறக்கி தருவாங்களா, அந்த விலையில அந்த இடத்துல என்னெல்லாம் கல் இருக்கோ அதையெல்லாம் அந்த அவங்க பறக்கி எடுத்து பொறுக்கி அந்த அந்த கல் வச்சு வேலை பார்த்தா வரும் சொன்னதுனால அப்படி நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம். எல்லாம் கல் கிடைக்காததுனால சிமெண்ட் கட்டை வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம். ஏன்னா அந்த மூளைக்கல் அதில் அந்த கல்லை கருங்கல்ல கிடச்சிக்கிடாது, அது ரொம்ப கஷ்டமான காரியம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிப்பட்ட இடங்களில் வேலை பார்க்கும்போது தண்ணிக்கும் அதே மாதிரி ஒரு ஒரு டீ குடிக்க முடியாது, ரொம்ப தூரம் போகணும், அந்த மாதிரிப்பட்ட சிக்கல்கள்லாம் நிறைய இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இந்த இதே மாதிரிப்பட்ட இடத்துல வேலை பார்க்கும்போது அந்த கொண்டு போகிற சாப்பாடு மட்டும்தான், அதை தவிர்த்து வேறு ஒன்றுமே கிடையாது. சாயங்காலம் வேலையை முடித்து அதுக்கு பிறகு தான் டீ சாப்பிடுவோம். ஏன்னா இந்த மாதிரிப்பட்ட இடங்கள்ல நம்ம சிக்கு சிலப்போ சிக்கலில் சிக்கிடுவோம். அந்த மூணு நான் மூன்றரை மணியெல்லாம் ஆகும்போது ஒரு கப்பு சுடு தண்ணி குடிச்சா கொள்ளான்னு மனசுக்கு தோணும். ஆனால் அந்த இடத்துல இந்த மாதிரிப்பட்ட இடத்துல அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா கடையெல்லாம் சிலப்போ ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி இருக்கும். நம்ம போயிட்டு வந்து அதுக்குள்ளே நேரம் ஆகும். அதனால இதெல்லாம் சகிச்சு நாங்கள் போயிட்டுருக்கோம். ஏன்னா இந்த வேலையை பார்த்துட்டு கொஞ்சம் ஏளனமாகவும் நக்கல் பண்ணி சிரிக்கிறவங்க நிறைய இருக்காங்க. அதோட வலி என்னன்னு உணர்த்து தான் இந்த சேனலை ஆரம்பித்த மெயின் ரீசனே. அதுக்கான காரியங்களை நான் அடிக்கடி உணர்த்தி கொண்டே தான் இருப்பேன். அதற்கான வ- வரும் கமெண்ட்டுகளையும் பதில்களையும் எல்லாத்தையும் கூற தயாராகத்தான் இந்த வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். நம்ம வீடியோ முழுசாக பார்த்த எனதருமை சொந்தங்கள் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அடுத்த வீடியோ சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.